மதிகெட்ட எம்ஆர் கேவே அமைச்சர் பதவி உனக்கு கேடா,
அமைச்சர் பதவி உனக்கு கேடா,
அமைச்சர் பதவி உனக்கு கேடா,
அமைச்சர் பதவி உனக்கு கேடா.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
மானம் கெட்ட எம்ஆர் கேவே பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.
வேளாண் துறை அமைச்சரே,
வேளாண் துறை அமைச்சரே,
வேளாண் துறை அமைச்சரே,
வேளாண் துறை அமைச்சரே,
என்எல்சி புரோக்கரே,
என்எல்சி புரோக்கரே,
என்எல்சி புரோக்கரே,
என்எல்சி புரோக்கரே,
ஏழை மக்கள் வயிற்றில் அடித்து,
ஏழை மக்கள் வயிற்றில் அடித்து,
ஏழை மக்கள் வயிற்றில் அடித்து,
ஏழை மக்கள் வயிற்றில் அடித்து,
நிலத்தை பிடுங்கி என்எல்சிக்கு, நிலத்தை பிடுங்கி என்எல்சிக்கு தாரை வார்க்கும் எம்ஆர் காவே வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். நாக்கை அடக்கி, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கி, நாக்கை அடக்கு. மானம் கெட்ட எம்ஆர் கேவே, மானம் கெட்ட எம்ஆர் கேவே, கஞ்சா விற்கும் எம்ஆர் கேவே, கஞ்சா விற்கும் எம்ஆர் கேவே, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு. மரியாதை இல்லை, மரியாதை இல்லை, மரியாதை இல்லை, மரியாதை இல்லை. இனியும் உனக்கு மரியாதை இல்லை, இனியும் உனக்கு மரியாதை இல்லை. ஐநா போற்றும் உத்தமர், ஐநா போற்றும் உத்தமர், உலக அரங்கின் தலைவர், எங்கள் மருத்துவர் சின்ன ஐயா, எங்கள் மருத்துவர் சின்ன ஐயா அன்புமணி அவர்களை ஒரு மையில் பேசிய
ஒரு மையில் பேசிய
எம்ஆர் கேவை கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம்,
எம்ஆர் கேவை கண்டிக்கின்றோம்.
எம்ஆர்கேவை கண்டிக்கின்றோம்.
வீராணம் ஏரி கொள்ளைய,
வீராணம் ஏரி கொள்ளையன்,
வீராணம் ஏரி கொள்ளைய,
ஏரி கொள்ளையன்,
என்ஓசிஎல் கொள்ளைய, என்எல்சியில் புரோக்கரே, எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. மூன்று கோடி வன்னியர்களின், மூன்று கோடி வன்னியர்களின் தலைவரான எங்க சின்னையா, தலைவரான எங்க எங்க சின்னையா? எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. பாமக இனிமேல் சீண்டினால், பாமக இனிமேல் சீண்டினால் பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம். ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, சொல்லி வை, சொல்லி வை, எம்ஆர் கேக்கு சொல்லி வை. பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம். மூன்றரை கோடி வன்னியர்கள் நாங்கள் பொறுக்க மாட்டோம், பொறுக்க மாட்டோம். நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு, எம்ஆர் கேவே நாக்கை அடக்கு. எச்சரிக்கை, எச்சரிக்கை, பாமகவின் எச்சரிக்கை, வன்னியர்களின் எச்சரிக்கை. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. வன்னியர்களின் குல தெய்வம் மருத்துவர் ஐயா வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. வன்னியர்களின் வழிகாட்டி, வன்னியர்களின் வழிகாட்டி மருத்துவர் சின்னையா வாழ்கவே, மருத்துவர் சின்னையா வாழ்கவே. வளர்க வளர்க வளர்கவே, வளர்க வளர்க வளர்கவே. பாமக வளர்கவே, பாமக வளர்கவே. நன்றி.